இயேசுவின் நாமத்தில் அற்புதமான நாளாக இருக்க ஆசீர்வாதங்கள். சாமுவேல் பிறப்பதற்கு முன்னமே தீர்க்கதரிசியாக இருக்க ஆசீர்வதிக்கப்பட்டார். எப்படி, எதற்குன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க சேர்ந்து சாமுவேலோட பயணிக்கலாம். நியாயாதிபதிகள் காலத்துல இஸ்ரவேலுக்கு ராஜா இல்லை. மக்கள் தங்கள் இச்சைப்படி நடந்தார்கள். தேசம் குழப்பத்துல மூழ்கியது. எதிரிகள் அவர்களோட நிலங்களை கொள்ளையடிச்சாங்க. மக்கள் கடவுளை அழைக்கிறாங்க. கடவுள் கிதியோன், தெபோரா, சிம்சோன் போன்ற நியாயாதிபதிகளை அனுப்பி மீட்டாரு. ஆனா மக்கள் மீண்டும் பாவத்துல விழுந்தாங்க. அந்த நாட்கள்ல ராமாதாயிம் நகரத்துல எல்கானா என்ற ஒருவர் இருந்தாரு. அவர் எபிராயிம் கோத்திரத்துல இருந்த லேவியர். அவருக்கு 2 மனைவிகள் இருக்காங்க, அன்னாள் மற்றும் பெனின்னாள். எல்கானா சிலோவில் இருக்கிற சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொண்டு அவருக்கு ஒவ்வொரு வருஷமும் பலியிடுவது வழக்கம். அப்போ தன் மனைவி பெண்ணினாளுக்கும் அவளுடைய எல்லா மகன் மகள்களுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான். ஆனா அன்னாளுக்கோ 2 மடங்கா பங்கு போட்டு கொடுப்பான். அவளுக்கு குழந்தைகள் இல்லை, ஆனாலும் அவனுக்கு அவ்வளோ ஸ்நேகம் அவ மேல. இதை பார்க்குற பெண்ணினாளுக்கு கோபம் வருது. உனக்கு குழந்தை இல்லைன்னு அவளை கேலி செய்யறா. அப்போ அன்னாள் கர்த்தருக்கு முன்னாடி பயங்கரமா அழறா. கர்த்தாவே, எனக்கு ஒரு குழந்தை கொடு, அவனை உமக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு கேட்கிறான். இது எல்லாத்தையும் கர்த்தருடைய ஆசாரியரனாகிய எலி பார்த்துட்டு இருக்காரு. சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அவளுக்கு ஒரு அழகான மகன் பிறக்கிறான். மகனுக்கு சாமுவேல் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. சாமுவேல் பிறப்பதற்கு முன்னாடியே தீர்க்கதரிசியாக ஆசிர்வதிக்கப்படுறாரு. சாமுவேல் சிறு குழந்தையா இருக்கிறப்பயேவும் தேவாலயத்துல ஏலி கைகள்ல ஒப்படைக்கிறாங்க. ஒரு நாள் இரவு சாமுவேலோட பேர் கூப்பிடப்படுது. அதற்கு ஏலியின் இடத்துல ஓடி போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரா அப்படின்னு கேட்குறான். அதற்கு ஏலி, நான் கூப்பிடல, நீ திரும்ப போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி மறுபடியும் அவனோட பேர் கூப்பிடப்படுது. அவன் திரும்பவும் ஏலி கிட்ட போய் கேட்குறான். அவரோ இல்லைன்னு சொல்றாரு. மூன்றாவது முறையும் கூப்பிடப்படுது. மூன்றாம் முறையும் ஏலி கிட்ட போய் கேட்கிறான். அப்போ இது கர்த்தர் தான் கூப்பிடுறாருன்னு சாமுவேல் தீர்க்கதரிசியா மாறிட்டானும் ஏலிக்கு புரியுது. ஏலி சொல்றான், நீ போய் படுத்துக்கொள், உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் அப்படி சொல்லுன்னு சொல்றாரு. அப்போ கர்த்தர் வந்து நின்று முன்பு போலவே சாமுவேலே அப்படின்னு கூப்பிடுறாரு. அதற்கு சாமுவேல் சொல்லும், அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்போ கர்த்தர் சொல்றாரு, ஏலியின் குமாரர்கள் கர்த்தருக்கு வந்து பிரியப்படாததை செஞ்சுட்டாங்க, ஆனாலும் ஏலி வந்து அவர்களை அடக்கலை.
அதனால அவர்களோட குடும்பம் மீது நீங்காத நியாய தீர்ப்பு செய்வேன் அப்படின்னு கோவமா சொல்றாரு. அந்த நாள்ல இருந்து சாமுவேல் தீர்க்கதரிசியாகவும் இஸ்ரவேலின் கடைசி நியாயாதிபதியாகவும் மாறுறான். ஆனா மக்கள் எல்லாம் சாந்தமாவே இல்லை. எங்களுக்கு ஒரு ராஜா வேணும் அப்படின்னு அவன்கிட்ட கேக்குறாங்க. அது கர்த்தருக்கு உடன்படல, சாமுவேலுக்கும் பிடிக்கல. ராஜா வந்தா உங்களுக்கு கொடுமை நடக்கும், உங்களை அடிமைகளாக மாற்றிடுவான்னு எச்சரிக்கிறாரு. ஆனா வழக்கம் போல மக்கள் எப்படி நல்லதை கேட்பாங்க? பென்யமின் கோத்திரத்துல மிகவும் அழகும் வலிமையும் உயரமுமான வாலிபனாகிய சவுல் தன் அப்பாவோட தொலைந்து போன கழுதைகளை தேடிட்டு இருக்கான். ஞான திருஷ்டிக்காரன் வீட தேடி போறான், கழுதைகள் எங்கேன்னு கேட்க. ஒரு நாள் முன்னமே கர்த்தர் சவுலை பத்தி சாமுவேல் கிட்ட சொல்லி இருந்தாரு. சவுல் சாமுவேல் கிட்ட போறான். சாமுவேலோ சவுலை நல்லா கவனிச்சு அவனோட ஊருக்கு அனுப்பி வைக்கும்போது சில அடையாளங்களை சொல்றான். நீ ஊருக்கு போகும்போது 3 பேர் உன்னை சந்திப்பார்கள். ஒருவன் 3 ஆட்டுக்குட்டிகளையும், இன்னொருவன் 3 அப்பங்களையும், வேறொருவன் திராட்சை ரசமும் கொண்டு வருவான். நீ அவற்றை வாங்க வேண்டும். பிறகு பெலிஸ்தரின் தானியம் இருக்கிற கர்த்தருடைய மலைக்கு போய் அங்கே தீர்க்கதரிசிகளோடு இருக்கும்போது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்கும். சாமுவேல் சொன்னபடியே எல்லாமே அன்னைக்கே நடக்குது. சாமுவேல் அவன் தலையில் எண்ணெய் ஊற்றி சொல்றாரு, கர்த்தர் உன்னை ராஜாவாக ஏற்றுக்கிட்டாருன்னு. ஆரம்பத்துல சவுல் நல்ல அரசனாக தான் இருக்கான். ஆனா போக போக கர்த்தரோட வார்த்தையை அவன் கேட்கல. ஒரு நாள் போருக்கு போறதுக்கு முன்னாடி அவன் பொறுமையே இல்லாம அவனோட விருப்பத்தின்படி பலியிட செய்யறான். இதை பார்த்த சாமுவேல் ரொம்ப கோபமாறாரு. நீ முட்டாள்தனம் செய்து விட்டாய், கர்த்தர் உன்னை நிராகரித்தார் அப்படின்னு கோபமா சொல்றாரு. உடனே கர்த்தர் சாமுவேலை பெத்லஹேமுக்கு ஈசாய் வீட்டுக்கு போக சொல்றாரு. அடுத்த ராஜாவை தேர்வு செய்யற நேரம் வந்தாச்சு. அங்கே ஈசாயோட மகன்கள் மொத்தம் 8 பேரு. சாமுவேல் 7 பேரையும் கர்த்தர்கிட்ட விசாரிக்கிறாரு. ஆனா எல்லோரும் நிராகரிக்கப்படுறாங்க. ஈசாயின் கடைசி இளைய மகனான தாவீது ஆடுகளை மேய்க்கிறவன். கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு தாவீது மேல இறங்கியது. சவுல் கடவுளால் கைவிடப்பட்ட பின்பு எப்படி ராஜாவாக இருக்க முடியும்? உண்மையான ராஜா தாவீது தான் கடவுளால் முடிவெடுக்கப்படுது. இதனால சவுல் பொறாமைப்பட்டு தாவீதை கொல்ல முயற்சி செய்யறான். ஆனா முடியல. அவன் கூட இருக்கிறது கர்த்தராச்சே.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லாத சவுல் பிலிஸ்தியர்களோட போரிட்டு ஜெயிக்க முடியாம தன்னோட வாளாலேயே தன் உயிரை எடுத்து தற்கொலை செஞ்சுக்கிறான். என்னதான் சவுல் தாவீது மேல பொறாமை கொண்டு அவனை கொல்ல முயன்றாலும் சவுலோட மரணம் தாவீதுக்கு வேதனையா தான் இருந்தது. இப்போ சொல்லுங்க, நீங்க யார்? ஒரு சவுலா, மனிதர்களின் பாராட்டையும் அதிகாரத்தையும் நம்புபவரா? இல்ல ஒரு தாவீதா, தேவனை முழுமையாக நம்புபவரா? தேவன் உங்களை பயன்படுத்த ஆசைப்படுறாரு. உங்கள் இருதயம் அவருக்கு தயாராக உள்ளதா? நீங்க ரெடினா ஜீசஸ்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காம Subscribe பண்ணுங்க. இந்த கதை ஒரு அரசாட்சியின் தொடக்கம் மட்டுமல்ல, நித்தியமாக இருக்க போகும் ராஜாவான இயேசுவின் வருகைக்கான முன்னோட்டம். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமீன். கடவுள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.